வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின்சால கடை பாய் பேசுகிறேம்மா. ஒரு 3-4 நாள் வீட்டில் ஃபங்க்ஷனு வெளியூர் போயிருந்தனால வீடியோ போட முடியல. இனி ரெகுலராக போட ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி நியூ கலெக்ஷன் வந்துருக்கு. சிம்மிச்சான்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் நியூ கலெக்ஷனு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாங்கில் காற்று மேலே காற்று கீழே அந்த சாங் வருதுல, அதில் வர்ற சாரி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பிளைன் சாரி, ரொம்ப அருமையான சாரி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் சாரி, இது ஜாயிண்ட் கிடையாதுமா, ஃபுல் சாரி. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தான். உங்களுக்கு ஜாயிண்ட் சாரி ரேட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 கலர் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக்கு தான், முந்தினவங்க வாங்கிக்கோங்க. நல்லா பிராண்டட் கம்பெனி ஐட்டம். இதை நீங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள் என்ன ரேட்டு ஃபுல் சாரின்னு சொல்லிட்டு. நம்மள்ட்ட தான் இந்த ரேட்டு. இது வந்து நீங்கள் ஜாயிண்ட் சேலை கூட அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. உங்களுக்கு ஃபுல் சாரி தர்றேன் வெறும் 350 ரூபா. நீங்கள் மினிமம் 2 சாரி வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு சாரி வேணாலும் வாங்கிக்கோங்க. ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ், 2 சாரிக்கு 80 ரூபா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். இந்த பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பீஸ் அளந்து கூட காமிச்சிடுறேன். இது வந்து கம்பல்சரி 6 மீட்ரு வரும். 6 மீட்டருக்கு மேலே தான் வரும், நான் சொல்கிறேன் 6 மீட்ரு. இந்த பாருங்கள், 1 2 3 4 5 6 7 மீட்ரு வருது. 7 மீட்ரு கணக்கு வைக்காதீங்க. 2 சாரி அளந்தேன், 6 மீட்ரு 7 மீட்ரு தான் வந்துச்சு. நீங்கள் 6 மீட்டர்னே வச்சுக்கோங்க. இந்த இன்னொன்று கூட அளந்து காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த லாவெண்டர்லாம் சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த கலரு. நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணலாமா, ட்ரெஸ்ஸு கூட தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். சாரியாக வேர் பண்ணலாம். இந்த பாருங்கள், இது ஒன்று அளக்குறேன். ஏற்கனவே 2 அளந்துட்டேன். 1 2 3 4 5 6 7. இதுவும் 7 தான் இருக்குது. நீங்கள் 6 மீட்டரே கணக்கு வச்சுக்கோங்கம்மா. 7 மீட்ரு வர்றது அவங்கவுங்க லக்கை பொறுத்துமா. 7 மீட்ரு எல்லாமே 7 மீட்ரு வராது, நம்ம பொய் சொல்லக்கூடாது, உள்ளதை சொல்லிடுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 மீட்ரு வாங்குற காசு தான். ஒரு மீட்டரே வந்து பார்த்தீங்கன்னா 250 200க்கு மேலே வருது. நம்மள்ட்ட வந்து இது வந்து 6 மீட்ரு சாரி பாருங்க. 1 மீட்ரு வாங்குற காசு தான். நீங்கள் ஒரு மீட்டரே வந்து 250 300 வருமா உங்களுக்கு வந்து ஃபுல் சாரி. இது ஒரு பார்ட்டி வேர் சாரி மாதிரி நீங்கள் நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டு பார்ட்டி வேர்க்கே கட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரொம்ப அருமையான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கம்மியாக தான் வந்திருக்கு, வெறும் 350 ரூபா தான். 350 ரூபாய்க்கெல்லாம் சான்ஸே இல்லைம்மா. ஃபுல் சாரி எந்த சாரியுமே நீங்கள் சாதாரண பூனை சாரி கூட வாங்க முடியாதும்மா. முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பாட்டில் கிரீன். உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியுது இதில் வீடியோவில். இது வந்து பாட்டில் கிரீன். இதில் பிளாக்கே கிடையாதுமா, பிளாக்கே வரல. ஒயிட் வந்திருக்கு, பிளாக் வரல. கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா 50 ரூபா கொரியர் சார்ஜ், 400 ரூபா வரும். ரெண்டு எடுத்தீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜ், 780 ரூபா, அவ்வளோதான். ஸ்டாக் லிமிட்டெட் தான்மா. பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. வெறும் 350 ரூபா தான், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா, சூப்பர் கலர்ஸு, அருமையான கலர்ஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு இது. நல்லா ட்ரெஸ் தச்சு அழகாக 6 மீட்ரு 7 மீட்ரு இருக்குது. சூப்பராக நல்லா நீங்கள் 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு ஒர்த்தபிளான கவுன் தைக்கலாம். அந்த மாதிரி துணி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஜாயிண்டில் தான் கிடைக்கும். ஃபுல்லு எப்போயாவது தான் வரும், ஃபுல் சாரீ கிடைக்காது. நமக்கு வந்து ஃபுல் சாரியில் கிடச்சிருக்கு, ஜாயிண்ட் இல்லை. இது ஃபுல் சாரீ. ஃபுல் சாரீ வெறும் 350 ரூபா தான். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலருக்கு 2 3 அந்த மாதிரி இருக்குமா. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நல்லா பிராண்டட் சாரீ இது, சூப்பராக இருக்குது. இது வந்து வேறு லெவலில் நல்லா ரிச் லுக்காக இருக்குமா. இது வந்து டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும், அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள், காட்டுமா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில். இந்த பார்த்துக்கோங்கம்மா, டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. வாங்கிட்டு பாய் நான் வயசானவ பாய், எனக்கு வந்து இது கட்ட முடியாது பாய் அப்படின்னு சொல்லாதீங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியலு. அதனால் வந்து வேணுங்கிற சகோதரர்கள் மட்டும் பார்த்து கரெக்டாக ஆர்டர் போடுங்க. இது வந்து ஆர்கஞ்சா மாதிரி தான். ஆர்கஞ்சாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் சாரியே 400 வரைக்கும் வருது. இது வந்து உங்களுக்கு ஃபுல் சாரியே வெறும் 350ல் போடுறாங்க பாருங்கள். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 தான். 350க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிமா. எபோவ் 6 மீட்டர்ஸ், எல்லாமே 6 மீட்டருக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிறது 6 மீட்ரு சொன்னேன், உங்களுக்கு 6 மீட்டருக்கு மேலேயே இருக்குது. கலர் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான். 24 கலரு மொத்தம் இதில். பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் 350 ரூபா தான், ஜஸ்ட் 350 தான். 350க்கு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரீ பாருங்க. ஜஸ்ட் வெறும் 350 தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
பாருங்க, இதுக்கு பேர் சிம்மிச்சா, சிம்மிச்சா பிளைன் சாரி. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குமா. அவ்வளோதாம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது சிம்மிச்சா பிளைன் சாரி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு வெறும் 350 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க, 700 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜ். இல்லை பே எனக்கு ஒன்று போதும் பையனா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு சாரிக்கு 350 ரூபா, 50 ரூபா கொரியர் சார்ஜ், 400 ரூபா போட்டு அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்கள் தயவுசெய்து உங்கள் ஃபோன் நம்பர் கரெக்டாக போடுங்க. நீங்கள் ஃபோன் நம்பர் தவறாக போட்டிங்கன்னா திருப்பி ரிட்டன் கொரியர் எனக்கே வந்துடும். அப்போ எனக்கே வரும்போது என்ன ஆகுதுன்னா இன்னொரு வாட்டி நான் பே பண்ணி அனுப்புகிற மாதிரி ஆயிரும். அது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அட்ரஸ் போடக்கூடிய சார் கரெக்டாக போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த சகோதரர்களுக்கு ரொம்ப நன்றிம்மா.